சகோதர சகோதரிகளே,
என் அன்பு சகோதர சகோதரிகளே,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே,
இந்த பகுதி வாழ் ஜனங்களுக்கு
இந்த பகுதி வாழ் ஜனங்களுக்கு
நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறோம்.
நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறோம்.
வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம்.
வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
2025 வருடங்களுக்கு முன்பாக
2025 வருடத்துக்கு முன்பாக
அற்புத அடையாளங்களை செய்து கொண்டே வந்தார்.
அற்புத அடையாளங்களை செய்து கொண்டே வந்தார்.
அவர் புகழ் எல்லா இடங்களிலும் பரவிற்று.
அவர் புகழ் எல்லா இடங்களிலும் பரவிற்று.
குருடர்களுக்கு பார்வை அளித்தார்.
குருடர்களுக்கு பார்வையளித்தார்.
முடவர்களை நடக்க செய்தார்.
முடவர்களை நடக்க செய்தார்.
குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார்.
குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார்.
பிசாசின் பிடியில இருக்கிறவர்களை விடுதலையாக்கினார்.
பிசாசின் பிடிகளில் இருக்கிறவர்களை விடுதலாக்கினார்.
இப்படி எண்ணற்ற அற்புதங்களையும் அடையாளங்களையும் இயேசு செய்து வந்தார்.
இப்படி எண்ணற்ற அற்புதங்களையும் அடையாளங்களையும் இயேசு செய்து வந்தார்.
அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார்.
அவர் நன்மை செய்தார், சுற்றி திரிந்தார்.
இன்றைக்கும் கூட இந்த 2025க்குள்ளே வந்துவிட்டோம்.
இன்றைக்கு கூட 2025க்குள்ளே வந்துவிட்டோம்.
அதே பாடுகள், அதே வியாதிகள், அதே கடன் பிரச்சனைகள், அதே உபத்திரவங்கள், ஒரு விடுதலை இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
அதே பாடுகள், அதே வியாதிகள், அதே கடன் பிரச்சனைகள், அதே உபத்திரங்கள், ஒரு விடுதலை இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
நாங்கள் காண்பிக்கிற, நாங்கள் சொல்லுகிற இயேசு நல்லவர், இயேசு விடுவிக்கிறவர், இயேசு ரட்சிக்கிறவர்.
நாங்கள் காண்பிக்கின்ற, நாங்கள் சொல்லுகிற இயேசு நல்லவர், இயேசு விடுவிக்கிறவர், இயேசு ரட்சிக்கிறவர்.
பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, குடி பழக்கத்திலிருந்து, கடன் பிரச்சனையில இருந்து விடுவிக்க இயேசு நல்லவராக இருக்கிறார்.
பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, குடி பழக்கத்திலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து விடுவிக்க இயேசு நல்லவராக இருக்கிறார்.
வேதத்திலே ஒரு சம்பவம் உண்டு.
வேதத்திலே ஒரு சம்பவம் உண்டு.
12 வருடமாக இரத்த போக்கினாலே அவதிப்பட்ட ஒரு மனுஷி உண்டு.
12 வருடமாக ரத்த போக்கினாலே அவதிப்பட்ட ஒரு மனுஷி உண்டு.
அவள் அநேக வைத்தியர்களை தேடி பார்த்தும், நாடி பார்த்தும், இரத்த போக்கு நின்ற பாடில்லை.
அவள் அநேக வைத்தியர்களை தேடி பார்த்தோம், நாடி பார்த்தோம், ரத்த போக்கு நின்ற பாடில்லை.
கண்ணீரோ கண்ணீர், வேதனையோ வேதனை, சமாதானம் இல்லாத வாழ்க்கை, விடுதலை இல்லாத வாழ்க்கை, எல்லா ரீதியிலையும் எல்லா காரியங்களிலும் அலைந்து திரிந்தும் விடுதலை இல்லை.
கண்ணீரோ கண்ணீர், ஐயோ வேதனையோ வேதனை, ஒரு சமாதான வாழ்க்கை, ஐயோ விடுதலை வாழ்க்கை, எல்லா ரீதியிலும் எல்லா காரியங்களிலும் அலைந்து திரிந்து விடுதலை இல்லை.
அவர்களுக்கு ஒருவர் சொன்னார்கள், இப்படி ஒரு கூட்ட நெரிசலிலே இயேசு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்.
அவர்களுக்கு ஒருவர் சொன்னார்கள், இந்த கூட்ட நெரிசலிலே இயேசு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்.
அவரை போய் சந்தியுங்கள், உங்களுக்கு விடுதலை வரும் என்று சொன்னதை கேள்விப்பட்டு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அந்த மகள் புறப்பட்டு வந்தார்.
அவரை போய் சந்தியுங்கள், உங்களுக்கு விடுதலை வரும் என்று சொன்னதை கேள்விப்பட்டு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அந்த மகள் புறப்பட்டு வந்தாள்.
அங்கே பார்த்தால் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்திலே இயேசு பேசிக் கொண்டிருக்கிறார்.
அங்கே பார்த்தால் இப்படி பார்த்த ஒரு கூட்டத்திலே இயேசு பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆனால் திரளான ஜனங்கள், திரளான ஜனங்கள் இருப்பதினாலே அந்த கூட்ட நெரிசலிலே போவதற்கு கடினமாயிருந்தது.
ஆனால் திரளான ஜனங்கள், திரளான ஜனங்கள் இருப்பதினாலே அந்த கூட்ட நெரிசலிலே போவதற்கு கடினமாக இருந்தது.
ஆயினும் அவள் தீர்மானித்து உள்ளே நுழைந்து அவர் வஸ்திர தொங்கலை அவள் தொட்டார்.
ஆயினும் தீர்மானித்து உள்ளே நுழைந்து அவர் வஸ்திர தொங்கலை அவர் தொட்டால் உடனே உடனே
உடனே உடனே 12 வருடமாய் இருந்த அந்த இரத்த போக்கு நின்று விட்டது.
12 வருடமாக இருந்த அந்த ரத்த போக்கு நின்று விட்டது.
அற்புத சுகமானார், அற்புத சுகமானார்.
அற்புத சுகமானார், அற்புத சுகமானார்.
இந்த பகுதி வாழ் மக்களே, நீங்களும் கூட வருட கணக்காக வியாதியிலே வியாதி மாறாமல் இருந்து கொண்டிருக்கலாம்.
பகுதி வாழ் மக்களே, நீங்களும் கூட வருட கணக்காக வியாதியிலே வியாதி மாறாமல் இருந்து கொண்டிருக்கலாம்.
உங்களுக்காகவே நாங்கள் இந்த பகுதியிலே ஒரு சுவிசேஷத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
உங்களுக்காகவே இந்த பகுதியிலே ஒரு சுவிசேஷத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
நாங்கள் பெற்ற நன்மைகளை, அற்புதங்களை நீங்களும் பெற்றுக்கொள்ள இந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம்.
நாங்கள் பெற்ற நன்மைகளை, அற்புதங்களை நீங்களே பெற்றுக்கொள்ள பகுதிக்கு வந்திருக்கிறோம்.
அங்கே நடந்த அந்த சம்பவத்திலே இயேசு என்னை யார் தொட்டது, என்னிலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு போனது.
அங்க நடந்த அந்த சம்பவத்திலே இயேசு யார் தொட்டது, என்னிலிருந்து வல்லமை புறப்பட்டு போனது.
சீஷர்கள் எல்லாம் ஸ்தம்பித்து நின்றார்கள்.
சீஷர்கள் எல்லாம் ஸ்தம்பித்து நின்றார்கள்.
திரளான ஜனங்கள், திரளான ஜனங்கள் இவரை சூழ்ந்து கொண்டிருக்க என்னை தொட்டது என்று கேட்கிறாரே.
திரளான ஜனங்கள், திரளான ஜனங்கள் இவரை சூழ்ந்து கொண்டிருக்க என்னை தொட்டது கேட்கிறாரே.
இயேசு கேட்டதற்கு காரணம் சுகம் பெற்ற, விடுதலை பெற்ற, அற்புதம் பெற்ற அவள் யார் என்பதை அந்த கூட்ட நெரிசலிலே அறிந்து கொள்ளவே அந்த கேள்வியை கேட்டார்.
இயேசு கேட்டதுக்கு காரணம் சுகம் பெற்ற, விடுதலை பெற்ற, அற்புதம் பெற்ற அவர் யார் என்பதை இந்த கூட்ட நெரிசலிலே அறிந்து கொள்ளவே அந்த கேள்வியை கேட்டார்.
அவள் வந்தால் சம்பவித்ததையெல்லாம் இயேசுவிடத்தில் சொன்னார்.
அவர் வந்தார். சம்பவித்ததெல்லாம் இயேசு என்று சொன்னார்.
இயேசு சொன்னார், உன் வேதனை நீங்கி சுகமாயிரு, சுகமாயிரு என்று சொன்னார்.
இயேசு சொன்னார், ஐயோ உன் வேதனை நீங்கி சுகமாயிரு, சுகமாயிரு சொன்னார்.
அவள் சந்தோஷமாய் புறப்பட்டு போனார்.
அவர் சந்தோஷமாக புறப்பட்டு போனார்.
தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் மந்திர கட்டுகளினாலே, செய்வின கட்டுகளினாலே, பிசாசின் சூழ்நிலைகளினாலே, ஏவல் பிசாசினாலே உங்கள் வீடு கட்டப்படாமல், நீங்கள் எடுக்கிற தீர்மானங்கள் நிறைவேறாமல் நீங்கள் கூனி குறுகி போயிருக்கலாம்.
தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் மந்திர கட்டுகளாலே, செய்வினை கட்டுகளினால, பிசாசு சூழ்நிலையினாலே, ஏவல் பிசாசுகளினாலே உங்க வீடு கட்டப்படாமல், நீங்க எடுக்கிற தீர்மானம் நீங்கள் கூனி குறுகி
12 வருடம் அந்த ரத்த போக்கை குணமாக்கினவர், உன்னை குணமாக்க வல்லவர்.
12 வருடம் அந்த ரத்த குணமாக்கினவர், உங்களை குணமாக்க வல்லவர்.
இப்பொழுது இந்த ஏரியா லீடராக சேத்துப்பட்டு ஸ்கூல் ரோட்ல இருக்கிற மாரநாதா திருச்சபையை சார்ந்த பிரவீனா அவர்களை அணுகினால் அவர்கள் இன்னும் கூடுதலான விலாசங்களை உங்களுக்கு சொல்லுவார்கள்.
இப்பொழுதும் இந்த ஏரியா லீடராக சேத்துப்பட்டு ஸ்கூல் ரோடு இருக்கிற மானா திருச்சபை சார்ந்த பிரவீனா அவர்கள் அணுகினால் இன்னும் கூடுதல் விலாசம் சொல்லுவார்கள்.
உங்களுக்காக ஜெபிக்க.